என்னுடைய வாழ்க்கையில படித்து முடிச்சு காலேஜ் போகணும், டீச்சர் ட்ரைனிங் படிக்கணும் அப்படின்னு இருக்கிற வாழ்க்கை நேரத்துல எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய கண்ணீரின் பாதை. எதிர்பார்க்கவே இல்லை. சந்தோஷமா நம்ம காலேஜ் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல என்னுடைய தாய் ஆரோக்கியமா இருந்த என்னுடைய தாய் படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. அவங்கள கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா 17 வயது 18 வயது நிரம்பி நான் தான் கவனிக்கணும். அப்ப கவனிக்கணும் அப்படிங்கும் போது படிக்கிறதுக்கு எங்கேயுமே போக முடியாத ஒரு சூழ்நிலை. படுத்த படுக்கையா இருந்த அவங்கள நான் ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது என்னோட கூட சேர்ந்து படிச்ச +2 படிச்சவங்க மார்க் கம்மியா எடுத்தவங்க எல்லாம் காலேஜுக்கு போறத சூழ்நிலையை பார்க்கும்போது நான் அழுவேன், ஆண்டவர்கிட்ட அழுவேன். எனக்கு வேற ஒண்ணும் ரொம்பலாம் பெருசா ஜெபிக்கவே தெரியாது. சிறு பிள்ளைய போல ஆண்டவர்கிட்ட அழுவேன். ஒவ்வொரு நாளும் அழுவேன். அழ மட்டும் தான் தெரியும். ஏசப்பா, நான் படிக்கவே போக முடியாதா? என் வாழ்க்கை இனிமேட்டு மாறவே மாறாதா? இவ்வளவு பேர் உடன் பிறந்தவர்களோடு பிறந்தது உண்மைதான். ஆனா இன்னைக்கு ஒரு பெரிய குடும்பத்தின் பொறுப்பை என் மேல, இளம் பிரயாயத்துல இருக்கிற என் மேல இவ்வளவு பெரிய குடும்பத்தின் பொறுப்பு வச்சிருக்கிறீங்களே. திருமணமாகாத அண்ணன், கடைக்கு போகிற அப்பா, படுத்த படுக்கையா இருக்கிற அம்மா, இவங்களை எல்லாம் கவனிக்கிற ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறீங்களே. நான் சொல்றேங்க, ஆண்டவர் பிரத்யட்சமான சத்தமெல்லாம் எனக்கு கேட்கப்படல. மகளே, கொஞ்சம் வருஷம் தான், நீ அதை சகிச்சுக்கோ அப்படிலாம் ஒண்ணுமே தெரியாது. Worship ல சிஸ்டர் நடத்துற மாதிரி தான். இப்போ எங்க இருக்க 20 அடி தெரியுதா? அந்த 20 அடி போனோம்னா அடுத்த 20 அடி தெரியும். அதை போலதான் ஒவ்வொரு நாளும் காலையிலே 3 மணிக்கு எழும்புவேன். ஏன்னா எனக்கு வேற யாருமே கிடையாது. என் நெருக்கத்தை மாற்றுவதற்கு என் கண்ணீரை ஆண்டவருடைய சமூகத்துல மாத்திரம் தான் நான் சொல்ல முடியும். அவரை தவிர ஒருத்தருமே இல்லை. 3 மணிக்கு அலாரம் வச்சு எழும்புவேன். அது வரைக்கும் 5 நிமிஷத்துக்கு அகில உலகத்துக்காக ஜெபித்த ஆள் நான். பிறந்ததுல இருந்து கிறிஸ்தவ குடும்பம், கிறிஸ்தவ கிராமம், கிறிஸ்தவ வாசனையை தவிர வேற ஒரு சினிமா பாடலோ நடிகர்களை கூட ஒருத்தருமே தெரியாது 10வது படிக்கிற வரைக்கும். அன்றைக்கு பாரங்கள் அதிகமானப்போ வீட்டின் கதவை ஒரு டைனிங் ஹாலோட ரூமை மூடி முழங்கால் போட்டு ஏசப்பாட்ட சொன்னேன், ஏசப்பா எனக்கு முழங்கால் போட்டு பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவேன்னு சொல்லி ஃபார்மலா ஜெபிக்க ஆரம்பிச்சேன்னா 5 நிமிஷத்துக்கு மேல எனக்கு ஜெபிக்க தெரியாது ஆண்டவரே. ஒண்ணு செய்யறேன்ப்பா ஆண்டவரே, என்னெல்லாம் என் உள்ளத்துல கவலையா இருக்கோ அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்றேன். 2 பேரும் உட்கார அளவுக்கு இந்த போர்வையை நான் விரிச்சுக்கிறேன். நீங்க ஒரு பக்கம் உட்காருங்க, நான் ஒரு பக்கம் உட்காருறேன். ஒவ்வொரு நாளும் நான் சொன்ன காரியம், காலையில என்ன உப்புமா செய்யணும்னு ஏசப்பாட்ட சொல்லுவீங்க. நீங்க நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ தெரியாது. ஏசப்பாட்ட சொல்லுவேன், ஏசப்பா எனக்கு உப்புமா செய்யணும், அது கூட உதிரியா எனக்கு செய்ய தெரியாதுல்ல, அதை எங்க சின்ன அண்ணே சாப்பிட மாட்டான், எனக்கு அதை செய்யறதுக்கு நீங்க உதவி செய்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பேன். இதை செய்யணும் ஏசப்பா. இன்னைக்கு அம்மாவை ஒவ்வொரு முறையும் பல் தேய்க்கிறதுக்கு பிரஷ்ல பேஸ்ட் வச்சு கொடுத்து அந்த நுரைய துப்புறதுக்கு கப்பு பிடிக்கிறதுல இருந்து ராத்திரி பல முறை உங்களுக்கு டாய்லெட்டுக்கு எழும்புறதுக்கு உதவி செய்யற வரைக்கும் அனைத்தையும் செய்ய வேண்டும். இடது பக்க எல்லா உறுப்புகளும் செயலிழந்து போயிடுச்சு. அப்ப ஏசப்பாட்ட சொல்லுவேன், ஏசப்பா அம்மாவுக்கு பிசியோதெரபி செய்யணும். ஒவ்வொரு நாளும் வெளியில இருந்து பிசியோதெரபி வந்தா ஒவ்வொரு நாளும் 300 ரூபாய் கொடுக்கணும். அது ஒரு நாள் கற்றுக் கொடுத்ததை நான் வாரம் முழுவதும் எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கணும் செய்து கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு முறையும் அவங்களை நான் தூக்கணும்ப்பா. தூக்கும் போது அம்மா வெயிட்டா இருக்கிறாங்க. ஒவ்வொருக்கும் அம்மாவை தூக்கும் போது நெஞ்செல்லாம் வலிக்கு சாமி, நான் தூக்கும் போது நீங்களும் எனக்கு ஒரு கை கொடுத்துக்கிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஏசப்பாட்ட சொல்லுவேன், நான் தூக்குறப்ப நீங்களும் எனக்கு ஒரு கை கொடுத்துக்கோங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லுவேன். இன்னும் குடும்பத்திற்குரிய சின்ன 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 காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரோடு சேர்ந்து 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 செய்ய ஆண்டவர் உதவி செஞ்சார். நான் சொல்லுவேன், அதுதான் அவருடைய பலத்த கரம். அன்னைக்கு எனக்கு தெரியாது, நம்ம ஊழியத்துக்கு வருவோம், நமக்கு ஊழியம் செய்கிற ஒரு மாப்பிள்ளையை திருமணம் பண்ணி கொடுப்பாங்க. ஆண்டவர் ஊழியம் செய்கிற கிருபையையும் அபிஷேகத்தை நமக்கு தருவார். யாருனே தெரியாம இந்த இடத்துல கூடி இருக்கிற ஆயிரக்கணக்கான பெண்கள் முன்னாடி ஆண்டவர் நிறுத்துவார். எனக்கு 2 பேர் முன்னாடி கூட நின்னு பேசுறதுக்கு எனக்கு தைரியம் இருக்காது.